ஓம் சாந்தி. நான் மகாவீர் ஆத்மா. நான் தந்தைக்கு சமமான கர்மாதீத் ஆத்மா. நான் அன்பின் கடலில் மூழ்கியிருக்கும் ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாக ஆகின்ற பொழுது வீண் எண்ணங்கள் முடிந்து போய்விடுகின்றது. எந்த விஷயத்திலும் பயம் ஏற்படாமல் இருக்கின்றது. நான் கவலையிலிருந்து விடுபட்டு விடுகின்றேன். புதிய மரத்தின் வளர்ச்சி சிறிது சிறிதாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆத்ம அபிமானி ஆகின்ற பொழுது அதிக மகிழ்ச்சி இருக்கின்றது. சேவையிலும் சேவையிலும் முன்னேற்றம் ஏற்படுகின்றது. நான் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைப்பதால் என்னுடைய கவலைகள் நீங்கிவிடுகின்றன. ஆன்மீக தந்தை அழிவற்ற மூர்த்தியாக இருக்கின்றார். நாமும் அழிவற்ற மூர்த்திகளாக இருக்கின்றோம். 5000 ஆண்டுகளாக நாம் சக்கரத்தில் வருகின்றோம். நாம் மாயாவை வென்று விடுவதால் நம்மை யாரும் அசைக்க முடியாது. நாம் நன்றாக சேவை செய்யும் போது மகாவீரர்களாக ஆகின்றோம். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய ஆத்மாவின் கரைகள் நீங்கி விடுகின்றது.
ஞானக்கடலானவர் ஒரே ஒரு தந்தைதான் ஆவார். நாம் இந்த ராஜயோகத்தின் மூலம் உலகிற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். சத்தியமானவர் ஒரே ஒரு தந்தையாவார். அவரே பதித்த பாவனனாகவும் இருக்கின்றார். சத்கதி கொடுக்கும் வள்ளல் ஒரே ஒரு தந்தையாவார். நாம் 84 சிம்மாசனங்களில் அமர்கின்றோம். தந்தை நமக்கு உலக ராஜ்யம் கொடுக்கின்றார். நம்மீது யாரும் படையெடுக்க முடியாது. நமக்கு ஞானம் கற்றுக் கொடுப்பவர் ஒரே ஒரு தந்தையாவார். நாம் கட்டிக்கொள்ளும் கங்கணமானது தூய்மையின் அடையாளமாகும். தாய்மார்கள் நாம் தான் சொர்க்க வாசலை திறக்கக்கூடியவர்கள். தாய்மார்களாகிய நம் மீது இப்பொழுது ஞான கலசம் கிடைத்திருக்கின்றது. இதன் மூலம் அனைவருக்கும் சத்கதி ஏற்பட்டு விடுகின்றது. நாம் குடும்பத்தில் இருந்து கொண்டே சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையை அதிகம் மகிமை செய்வதால் நீந்தி விடுகின்றோம். தந்தையை நினைவு செய்யும் பொழுது நாம் விஷக்கடலை கடந்து விடுகின்றோம். ராவணனை வெல்வதற்காக தந்தை தூய்மை இல்லாத உலகிற்கு வருகின்றார்.
நாம் அனைவரும் தந்தையின் செய்தியை கொடுக்கின்றோம். தந்தையை நினைவு செய்யும் பொழுது நாம் வீட்டிற்கு சென்று விடுகின்றோம். என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றேன். இப்போது முக்தி, ஜீவன் முக்தி அடைந்து விடுகின்றேன். மன்மனா பவ என்ற மந்திரத்தை அனைவருக்கும் கொடுக்கின்றேன். தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து அதில் நம்மை எஜமானர்களாக ஆக்குகின்றார். தந்தை கீழ்ப்படிதலுள்ள சேவகனாக இருக்கின்றார். நான் பணிவு என்ற குணத்தை தாரணை செய்கின்றேன். நான் அகங்காரத்தில் வராமல் இருக்கின்றேன். நான் மாயாவினால் அசைக்க முடியாத அளவிற்கு மகாவீரராக ஆகின்றேன். நான் அனைவருக்கும் மன்மனா பவ என்ற வசீக மந்திரத்தை கூறுகின்றேன். மிக அன்பாக மற்றும் பொறுமையாக ஞான விஷயங்களை நான் கூறுகின்றேன். தந்தையின் அறிமுகத்தை அனைத்து தர்மத்தினருக்கும் நான் கொடுக்கின்றேன். கர்மம் மற்றும் சம்பந்தம் இரண்டிலும் சுயநலமான உணர்விலிருந்து விடுபட்டிருக்கும் தந்தைக்கு சமமான கர்மாதீத் ஆத்மா நான். சமானம் மற்றும் சம்பூர்ணமாக ஆக ஸ்நேகக்கடலில் மூழ்கி டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா நான்.
என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.